ஜோதிட ரீதியாக மெட்டி அணிவதால் என்ன பலன்?
மெட்டி வந்து பார்த்திங்கன்னா அணியிறது வந்து ரொம்ப நல்லது. அந்த விரலில் வந்து கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள விரலில் வந்து மெட்டி அணிவாங்க. ஒரு மெட்டி தான் அணியணும். ஒரு சில படி ஃபேமிலி பழக்கப்படி நிறைய மெட்டிகள் அணியிறாங்க. அவங்கவுங்க ஃபேமிலி ரூட் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டி அணியலாம். அது அவங்களோட விருப்பம் தான், சரிங்களா? இதில் நான் எந்த கமெண்ட்ஸும் சொல்ல. ஆனால் கண்டிப்பாக மெட்டி வந்து அணியணும். அதுவும் வந்து வெள்ளியில் மெட்டி அணியணும். மெட்டி அணிகிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் விரலில் இருக்கிற ஒரு பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ராஜ உறுப்புகளோட கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த உறுப்புகளை வந்து நம்ம எப்பவுமே ஸ்டிமுலேட் பண்ணிகிட்டே இருக்கணும், அதில் அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த காலில் வந்து விரலில் மெட்டி அணிவாங்க. ஏன் அது திருமணத்துக்கு அப்புறம் அணியிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு அப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு மனம் முதிர்வு தேவை. அது வந்து அந்த உறுப்புகளோட அந்த மனம் சம்பந்தமான விஷயங்களோட கனெக்ட் ஆகிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து மெட்டி அணியிறோம் திருமணமான பெண்கள். இப்போ என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.